பலப்படுவோம், நாம் பலப்படுவோம். இயேசுவின் வல்லமையால் பலப்படுவோம். பலப்படுவோம், நாம் பலப்படுவோம். பரிசுத்தர் வல்லமையால் பலப்படுவோம். ஓ ரம சகல பரிம சந்தலரப ரிமக்கரரியந்தலரப. ஹalleluya, ஹalleluya. பலப்படுவோம், நாம் பலப்படுவோம். பரிசுத்தர் வல்லமையால் பலப்படுவோம். பலப்படுவோம், நாம் பலப்படுவோம். பரிசுத்தர் வல்லமையால் பலப்படுவோம். அலகையின் தந்திரத்தை எதிர்த்து நிற்போம். ஆண்டவரின் சர்வாயுதம் ஏந்தி நிற்போம். அலகையின் தந்திரத்தை எதிர்த்து நிற்போம். ஆண்டவரின் சர்வாயுதம் ஏந்தி நிற்போம். சகலத்தையும் செய்து முடித்தவராய் சத்திய ஆடையை கட்டிக்கொள்வோம். சகலத்தையும் செய்து முடித்தவராய் சத்திய ஆடையை கட்டிக்கொள்வோம். பலப்படுவோம், நாம் பலப்படுவோம். பரிசுத்தர் வல்லமையால் பலப்படுவோம். பலப்படுவோம், நாம் பலப்படுவோம். பரிசுத்தர் வல்லமையால் பலப்படுவோம். நீதி என்னும் மார்க்கவசம் தரித்தவராய் நித்தியான தேவனுக்கு நிலைத்து நிற்போம். நீதி என்னும் மார்க்கவசம் தரித்தவராய் நீதியான தேவனுக்காய் நின்றிடுவோம். சமாதானம் தருகின்ற நற்செய்தியை சகலரும் அறிந்திட எடுத்து செல்வோம். சமாதானம் தருகின்ற நற்செய்தியை சகலரும் அறிந்திட எடுத்து செல்வோம். பலப்படுவோம், நாம் பலப்படுவோம். பரிசுத்தர் வல்லமையால் பலப்படுவோம். பலப்படுவோம், நாம் பலப்படுவோம். இயேசுவின் வல்லமையால் பலப்படுவோம். பொல்லாங்கன் எறிகின்ற அக்கினியை அணைந்து போக செய்திடுவோம். பொல்லாங்கன் எறிகின்ற அக்கினியை அணைந்து போக செய்திடுவோம். விசுவாசம் என்கின்ற கேடகத்தை விட்டிடாமல் பற்றி பிடித்திடுவோம். விசுவாசம் என்கின்ற கேடகத்தை விட்டிடாமல் பற்றி பிடித்திடுவோம். பலப்படுவோம், நாம் பலப்படுவோம். பரிசுத்தர் வல்லமையில் பலப்படுவோம். பலப்படுவோம், நாம் பலப்படுவோம். இயேசு கிறிஸ்துவுக்குள் பலப்படுவோம். பலப்படுவோம், நாம் பலப்படுவோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பலப்படுவோம்.